Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வந்தாலும் கூட இந்த மூன்று பயிற்சிகளும் தர முடியாத நற்பலனை தருவதோடு இந்த மூன்று பயிற்சிகளில் வரக்கூடிய கெடுபலன்களை குறைக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி தான் சுக்கிரனுடைய பயிற்சி. குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட அற்புதமான நற்பலனை தரக்கூடிய ஒரு பயிற்சி. அது மட்டும் இல்ல, ஒண்ணு சொல்லுவாங்க ஜோதிடத்துல, 12 லக்னத்திலையும் பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமா ஆட்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான தன்மைக்கு சொந்தக்காரன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரக்காரன் சுக்கிரன். இந்த உச்சமும் பெறுகின்ற ஒரு தன்மை குருவுக்கு கூட கிடையாது, ஆட்சி பெறுகின்ற தன்மை. அந்த வகையில களத்திரக்காரன் சுக்கிரனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா 26/11/2025 இருந்து 20/12/2025 குறுகிய கால பயிற்சி தான். துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். விருச்சிகத்துல ஆத்மகாரகன் சூரியனும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளுகின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாயும் புதனும் இருக்கின்ற ஒரு இடத்தை நோக்கிதான் களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கின்றார். இது எவ்வாறு இருக்கும் கும்பத்திற்கு பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக அன்பர்களே, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியுமாகின்றார். மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார், கடக குருவாக பலன் தந்தார். திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பம் பாத சனியாக இருந்தவர் இப்ப ஜென்ம சனியாக வருகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இல்லாவிட்டாலும் பாதகம் தருவாரா என்றால் பாதகம் தருவதற்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களை காத்திருக்கின்றார். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ருணரோக குரு சத்துரு குருவாக இருந்தவர் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் பூர்வ புண்ணிய குருவாக இருப்பதனால சனி பகவானுடைய அந்த ஜென்ம சனியுடைய பாதிப்புகள் இல்லை, வராமல் இருந்துவிடும். அதே நேரம் ஒரு முறைக்கு இருமுறை எந்த நிகழ்வாக இருந்தாலும் யோசித்து செயல்படுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு இருங்கள். அதே தான் பாத்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் பெண்களால வீண் பழிபாவங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக நிதானமாக இருந்து விடுங்கள். பொதுவா பாத்தீங்கன்னா பழிபாவங்கள் வருகின்ற ஒரு காலமே அந்த ஜென்ம சனி காலமாகத்தான் அமைகின்றது என்னுடைய ஜோதிட அனுபவத்துல. அதே நேரத்துல பாருங்க, எதிலும் கவனமாக இருக்கு. தொழிலா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும் அளவாக பழகுங்கள், அளவோடு ஒரு நட்பை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் முயற்சியில லாபகரமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கும் பிரச்சனை இல்லாமல் நடப்பதற்கும் நிம்மதியாக நடப்பதற்கும் அருமையான ஒரு காலமாகத்தான் இது அமைகின்றது. அதை சுக்கிரன் தருகின்றார். குரு தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதனால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரிடம் சென்று நிற்காத ஒரு நிலைதான். பொருளாதாரம் பிரச்சனை இல்லாமல் நிம்மதி தருகிற ஒரு சூழ்நிலையான அமையும். கடன்கள் பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வாங்கிய கடன் அடைப்பதற்கான வழிமுறையும் கிடைக்கும். அதே நேரத்துல குருவின் பார்வை பெற்ற செவ்வாய் பலம் பெறுவதனால நினைத்த காரியங்கள் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அரசு துறையில ஆதாயம் பெறுவதோடு அரசு துறையில சில பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதிகாரம் படைத்த துறையில சிலருக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட தூர பயணங்களை வெற்றி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை எல்லாம் அமைத்து தருவார். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா பெண்களால் சில வித்தியாசமான நெருக்கடிகள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். அதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். கவனமாக நிதானமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை எச்சரிக்கையாக விட்டு கொடுத்து அனுசரித்து போவது சிறப்பு. பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக குறைகிற ஒரு காலமாகவும் இந்த காலம். இந்த காலகட்டத்துல தேவகுருவும் அசுர குருவும் இருப்பதனால நீங்கள் மற்ற நிகழ்வை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த கார்த்திகை மாதத்துல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடைபெறுவதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலை ஐயப்பனை நோக்கி நகர்கின்ற காலம். இதே கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபமும் ஒளிர்கின்ற காலம். இப்படிப்பட்ட காலத்துலதான் நரசிம்மருடைய மூன்றாவது கண் திறப்பதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று கும்பராசியில் இருப்பவர்கள் நரசிம்மரை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு ஆலயம் செல்ல முடியலன்னா வீட்டுல கொஞ்சம் பாத்தீங்கன்னா பானகம் செய்து அதை பூஜை அறையில் வைத்து மனமுருக வழிபட்டு அதை அருந்துங்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்தில் உள்ள தாயார் சன்னிதானம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது சனி பகவானுடைய ஜென்ம சனியுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை வழிபாடு செய்வதும் இந்த காலகட்டத்துல சிறப்பு.